ஸ்ரத்தையா தேவோ தேவத்வம் அஷ்ணுதேன்னு வேதம் சொல்றது. திருமகளோடே கூடி இருப்பதால் மட்டும்தான் பகவான் பகவானாக ஆகிறான். ஸ்ரத்தையா தேவோ தேவத்வம் அஷ்ணுதே, தேவன் திருமகளோடே கூடியிருக்கிறான், அதனாலேயே அவன் தேவத்தன்மை பொருந்தியவனாக ஆகிறான். இது ஒரு அர்த்தம். காஞ்சி மகாவித்வான் பிரதிவாத பயங்கர அண்ணங்கராச்சாரிய சுவாமி அவர் அழகா ஒரு அர்த்தம் சொல்றார். முதல்ல அவன் தேவனாவே இல்லை, அதேவனா இருக்கான். தாயாரோடு சேர்ந்த அப்புறம் தான் தேவனாகவே ஆகிறான். முதல்ல பார்த்த அர்த்தம் என்ன? தேவனாயிருப்பவன் திருமகளோடே சேர்ந்திருப்பதாலே தேவத்தன்மை அடைந்தவனாகிறான் அப்படின்னு வேதம் சொல்றது. இவர் பார்த்தார், ஸ்ரத்தையா தேவஹா தேவத்வம் அஷ்ணுதேன்னு வாக்கியம் இருக்கா, ஸ்ரத்தையா அதேவஹான்னு போட்டுக்கோங்கன்னு. இப்ப நீங்க சேர்த்து எழுதினீர்களானால் ஸ்ரத்தையா பிரிச்சு எழுதினா முதல்ல சொல்றேன், ஸ்ரத்தையா தேவஹா ஒரு ஸ்பேஸ் விட்டு எழுதுறோமா, சேர்த்து எழுதி பாருங்க, ஸ்ரத்தையா தேவஹான்னு வந்துடும். அப்போ ஸ்ரத்தையா அதேவஹான்னு ஒரு அர்த்தம் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்ரத்தையா தேயம் அஸ்ரத்தையா தேயம்லாம் சொல்லுவோம் உபநிஷத்து சொல்லும் போது. அதை பிரிச்சு சொன்னா இப்போ ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஸ்ரத்தையா தேயம் அஸ்ரத்தையா தேயம், ஸ்ரத்தையோட குடு அஸ்ரத்தையா குடு அப்படின்னு அர்த்தம் கிடைச்சிடும். அப்படி கிடையாது. ஸ்ரத்தையோட குடு அஸ்ரத்தையா அதேயம், அது சேர்த்து சொல்லும் போது அஸ்ரத்தையா தேயம்னு வந்துடும். அதை போல ஸ்ரத்தையா தேவோ தேவத்வம் அஷ்ணுதே, பகவான் தேவன் அல்லாதவனா இருக்கான், ஒன்றும் ஒளியே இல்லாதவனா இருக்கான்னு வச்சுக்கோங்க, பெரியவனா இல்லாம இருக்கான். அப்படி இருக்கிறவன் திருமகளோட சேர்ந்தால் ஒளி பெற்றவனாக ஆகிறான், அவ கூட கூடினால் தேவனாக ஆகிறான் என்று வேதமே சொல்லுகிறது. அவ்வளவு ஏன் நீங்க புருஷ சூக்தம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். சஹசிரசீருஷா புருஷா சஹசிராட்சா சஹசிரபாத் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும் இல்லையா? அதுல பாருங்க, ஆயிரம் கண்ணை உடையவன், ஆயிரம் திருவடிகளை உடையவன், அறப்பெரியவன், இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் எல்லாம் சொல்லிட்டே போறது வேதம். அது யாருன்னே சொல்லலை. அவர் ரொம்ப நல்லவர், அவரை போல தர்மாத்மா கிடையாது, அவரை போல சத்தியசந்தர் கிடையாது, அவரை போல கொடுக்கிறவர் கொடைவள்ளல் கிடையாது, அவரை போல சிறந்த அரசியல் தலைவர் கிடையாது, அவரை போல இது கிடையாது அது கிடையாது, எல்லாம் சொல். யார் அவர் சுவாமி அப்படின்னா, ஓ அதை சொல்லவே இல்லையா, இவ்வளோ நேரம் கொண்டாடிட்டு வந்துட்டு கடைசியில் என்ன சொல்றது, ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மிஷ்ச பத்னியோ, எவனுக்கு திருமகளும் மண்மகளும் மனைவிமார்களாக ஆகிறார்களோ அவனே அவன் அப்படின்னு சொல்லித்து. நான் வேடிக்கையாக சொல்லுவேன், இந்த உபன்யாசங்களுக்கு வரவாழ்ல கூட யாரோ ஒருத்தரை பற்றி என்கிட்ட பேசிகிட்டே இருந்தா, அவர் தெரியாதா அவர் தெரியாதான்னு எனக்கு தெரியலையே, நீங்கள் யாரை பற்றி பேசுறீங்கன்னே தெரியவே இல்லையே, அவர் எப்படி இருப்பார், நான் சுவாமி வருவார் சுவாமி, கொஞ்சம் அவசரமாக இருப்பார், இப்படி இருப்பார், சட்டை போட்டு வருவார், வேட்டி கட்டின்னு இருப்பார், நெத்தி கூட இட்டுன்னு இருப்பார், தெரியலையே சுவாமி எனக்கு என்னன்னு புரியவே இல்லையே அப்படின்னா, அந்த மாமி பேர் அந்த மாமி பேரை சொல்லிட்டு சொல்லுவா, அந்த மாமி வருவாளே சுவாமி, அந்த மாமியோட ஆத்துக்காரனா, இந்த முதல்லயே சொல்லி தொலைக்க கூடாதா, அப்பவே நான் புரிஞ்சுட்டு இருப்பேன். நீங்கள் மாமி பேரை சொல்லிட்டு சொன்ன மாமி ரொம்ப நாளா தெரியும், பக்கத்தில் வந்து பேசாத போவே மாட்டாள் அந்த மாமி, அவர் தான் கொஞ்சம் தள்ளியே இருப்பார், மாமி விடமாட்டா பேசிட்டு தான் போவா அப்படின்னா, ஓ இப்போ புரிஞ்சு கொடுத்தா உனக்கு தெரிஞ்சது தான் முதல்லயே சொல்லியிருப்பேன், அதுதான் விஷயம். அப்போ புருஷ சூக்தம் பாருங்க, சஹசிர சீரிஷா புருஷா, சுவாமி அவரை தெரியாதா உமக்கு, நித்தியப்படி வருவாரு, ஆயிரம் கண்ணோட இருப்பாரு, என்ன தெரியலையே சுவாமி ஆயிரம் கண்ணோட இருப்பாரு, எனக்கு ரெண்டு கண்ணு தானே இருக்கு, ஆயிரம் கண்ணு என் கண்ணுக்கு தெரியல.
சரி, சஹசிராட்ச சஹசிரபாத் சபூமிம் விஸ்வதோ விருத்வா எல்லாம் வரிசையா சொல்லிட்டு போய் கடைசியில மாமிகள் பேரை சொல்லிட்டு பாருங்க. ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மிஷ்ச பத்னியௌ அஹோராத்திரே பார்ஷ்வே நட்சத்திராணி ரூபம் அஸ்வின வியாத்தம் இஷ்டம் மனிஷானா மும்மனிஷானா சர்வம் மனிஷானா. அப்ப திருமகளும் மண்மகளும் எவனுக்கு மனைவிமார்களோ அவனே பரம்பொருள் என்று புருஷ சூக்தமும் ஓதுகிறது. அப்ப அவளை கொண்டு அல்லது அவர்களை கொண்டுதான் இவன் அடையாளப்படுத்தப்படுகிறான். தாயாரை கொண்டுதான் பகவானுடைய அடையாளமே இருக்கு. வடமொழியிலே பெஹச்சான்னுவா. இப்ப பெருமானுடைய இந்த பெஹச்சான்ங்கிறது எப்படி இருக்குன்னா தாயாரை கொண்டுதான் இருக்கு. அவளால தான் இவனை தெரிஞ்சுக்கவே முடியறதுன்னு இருக்கு. அதனாலே அவள் அவதார காலங்களில், பகவானுடைய அவதார காலங்களிலே அவனாலே ரட்சிக்கப்படுகின்றவள் ஆகிறாள். அப்ப அவனுக்கு தொந்தரவு கொடுக்குறான்னு புரிஞ்சுக்காதீங்கோ, அவளால் தான் இவன் ரட்சிக்கிறவனாகவே ஆகிறான். அதுதான் உண்மை. வேதாந்தாச்சாரியர் வேதாந்த தேசிகன் தாயாரை சேவிக்கிறதுக்குன்னு போனார். அப்ப தாயாரை பார்த்துட்டு சொல்றார், உனக்கு எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கலாமா, நீ எல்லாம் அறிந்தவளாக இருக்கலாம், உனக்கு தெரியாத ஒன்று உண்டு, ஒரு விஷயத்திலே அறிவின்மை அஜ்ஞானம் உனக்கும் உண்டுன்னார். தாயார் கேட்டா, எனக்கு என்ன அறிவின்மை, எனக்கு என்ன அஜ்ஞானம்? ஏற்கனவே இப்படித்தான் கூரத்தாழ்வானும் வந்து ஒரு தடவை சொல்லிட்டு போனார்னா. கூரத்தாழ்வான் என்ன சொன்னார்? அவர் ஸ்ரீஸ்தவம்னு பாடியிருக்கார். அதுல பாடுறார் பாருங்கோ, தேவித்வன் மகிமாவதிண்ண ஹரிணா நாபித்வயா ஜாயத்தே யத்யப்யேவமதாபி நைவ யுவயோஹோ சர்வஜ்ஞதா ஹீயதே யன்னாஸ்தியேவ ததஜ்ஞதாமனுகுணாம் சர்வஜ்ஞதாயா விதுஹு வியோமாம்போஜமிதந்தயா கிலவிதன் பிராந்தோயம் இத்யுச்யதே என்று ஸ்ரீஸ்தவத்துல ஒரு ஸ்லோகம். ரொம்ப அழகான ஸ்தோத்திரம் ஸ்ரீஸ்தவம். சின்ன கிரந்தம் தான், ஒரு பத்து பன்னெண்டு ஸ்லோகங்கள் இருக்கலாம். அதிலே சிறிய கிரந்தம். அதுல ஒரு ஸ்லோகத்தால சொல்றார், பிராட்டியே நீ எல்லாம் அறிந்தவளாக இருக்கலாம், ஆனா உனக்கு எல்லாம் தெரியும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு விஷயத்துல உனக்கு அஜ்ஞானம் இருக்கு, அறிவின்மை இருக்கு அப்படின்னார். எனக்கு அறிவின்மையா அஜ்ஞானமா என்ன அப்படின்னு கேட்டா பிராட்டி, என்ன எனக்கு தெரியாது? தேவித்வன் மகிமாவதிண்ண ஹரிணா நாபித்வயா ஜாயத்தே, உன் பெருமை உனக்கு தெரியாது, இதுதான் உங்ககிட்ட இருக்கிற குறையினர். உன்னுடைய பெருமை, உன்னுடைய மகிமையினுடைய எல்லை உனக்கு தெரியுமான்னா தாயார் சொன்னா, ஐயோ அது ரொம்ப பெருசுன்னு எல்லாம் சொல்லி வச்சிருக்கா, எத்தனை தூரத்துக்கு நான் கருணை மிக்கவள், அதற்கு எல்லையே கிடையாதுன்னு ஆகிவிட்டதாலே அது எனக்கு தெரியாது. அப்ப தாயார் சொன்னா, எனக்கு வேணும்னா என் பெருமை தெரியாத இருக்கலாம், ஆனா எங்க வீட்டுக்காரருக்கு சர்வஜர்னு பேர். வேதாந்தம் அப்படித்தான் சொல்றது, எஸ் சர்வஜ்ஞா சர்வவித்து, எல்லாம் அறிந்தவர்னு சொல்றது. அவருக்கு என் பெருமை தெரிஞ்சிருக்குமோ இல்லையோ? கூரத்தாழ்வான் சிரிச்சார். ஏன் சிரிக்கிறீர்னு கேட்டா தாயார், ஐயோ பாவம், அதுக்கு அதுவும் பெருமையே தெரியாது, அப்புறம் தானே ஓம் பெருமை தெரியறதுக்கு. பகவான் எப்படிப்பட்டவர்? தாம் தம் பெருமை அறியார்னு பாசுரம். அவர் பெருமை அவருக்கே தெரியாது. அப்ப தம் பெருமையே தெரியாதவன் அவன், அவன் எங்கேருந்து உன் பெருமையை தெரிஞ்சுட்டு இருக்க போறான்? அப்ப உன் பெருமை உனக்கும் தெரியாது, உங்க வீட்டுக்காரருக்கும் தெரியாது. அப்ப ஒரு வகை அறிவின்மை உனக்கு உண்டு அப்படின்னு ஏற்கனவே என்னை பார்த்து கூரத்தாழ்வான் வேற சொல்லிட்டு போயிட்டார். இப்ப வேதாந்த தேசிகனை நேரும் வந்திருக்கீர், என்கிட்ட ஒரு அறிவின்மை இருக்குங்கிறீர், என்ன நீர் அதே தான் சொல்ல போறீரா? நீர் சொல்ல வந்ததை ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியாச்சு அப்படின்னா தாயார். வேதாந்த தேசிகன் சொன்னார், ஆழ்வான் பாடினது எனக்கு தெரியாம போகுமா? அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கேன். அவர் ஒன்று சொன்னார், அவர் வழியில வந்து நான் இன்னும் ஒன்று சொல்ல போறேன்னார்.
ஒன்றும் இல்லை உனக்கு தெரியாது, ரெண்டு இருக்கு. ரெண்டு விஷயத்துல உனக்கு ஒரு குறை உண்டு, அறிவின்மைங்கிறது உண்டு. முதல்ல அவர் சொல்லிட்டார், உன் பெருமை உனக்கு தெரியாது, அந்த குறை உனக்கு உண்டு. ரெண்டாவது நான் சொல்றேன் பார் அப்படின்னார். ரெண்டாவதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னா தாயார். அவர் சொன்னது வேணா நியாயம், என் பெருமை எனக்கு தெரியாதுன்னு சொன்னார், என் பெருமை பெருமாளுக்கும் தெரியாதுன்னு சொன்னார், அதை கூட ஒத்துக்கிறேன். அதை தாண்டி எதுவும் இல்லை, நான் நன்னா சிந்தனை பண்ணி பார்த்துட்டேன். ஏன்னா அவரை போல வேற யாராவது பக்தர் வந்துட்டு உனக்கு அஜ்ஞானம் உண்டு, அறிவின்மை உண்டு, அறிவுக்கேடு உண்டு அப்படின்னா எப்படி எடுத்துக்கிறது நான்? அதனால் நான் தயாராக இருக்கேன், எல்லாம் செக் பண்ணி பார்த்தாச்சு, எந்த குறையும் இல்லைன்னாள். தேசிகன் சொன்னார், இல்லை ஒரு குறை இருக்கு, யாரையாவது உனக்கு பிடிச்சி தள்ள தெரியுமா, நிகிரகம் பண்ண தெரியுமா சொல்லுன்னு கேட்டார். யாரையாவது நிகிரகம் பண்றதுக்கு உனக்கு தெரியுமான்னா, ஐயோ அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு அனுகிரகம் பண்ணத்தான் தெரியும், நிகிரகம் பண்ணவே தெரியாது, ஒருத்தரையும் பிடிச்சு தள்ள தெரியாது, சேர்த்து இழுத்து நம் பக்கத்திலே வைத்துக் கொள்ளதான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான். நீயே சொல்லிட பத்தியா பிடிச்சு தள்ள தெரியாதுன்னு சொன்னியோ இல்லையோ, அதான் சொல்ல வந்தேன், ஒருத்தரையும் நிகிரகம் பண்றதுக்கு உனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னார் பாருங்கோ. பெருமாள் கொஞ்சம் கடு கடு கடுகடுன்னு பக்கத்துல வந்துட்டார். பக்கத்துல வந்து தேசிகனை பார்த்து கேட்கிறார், அப்படின்னா என்ன அர்த்தம், அப்படின்னா என்ன அர்த்தம், அவளுக்கு நிகிரகம் பண்ண தெரியாது தெரியாதுன்னு ரெண்டு தடவை அழுத்தம் திருத்தமா சொன்னா என்ன அர்த்தம் ஏற்படுறது தெரியுமா? அது என்னமோ எனக்கு நிகிரகம் பண்ண தெரியும்னு சொல்றா போல இருக்கு. நான் என்ன வரவாழலாம் அப்படிதான் பிடிச்சி தள்ளி விட்டுன்னு இருக்கேன் நான். இப்போ ஒரு மாமியார் மருமகள் பேசிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஒரு மருமகளே சொல்லிட்டு ஒருத்தர் இடத்துல சொல்லிட்டு இருக்கா, ஃபோனில் பேசிட்டு இருக்கச்சே சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் வீட்டுக்கு வந்தால் நான் எல்லாரையும் விசாரிப்பேன், வீட்டுக்கு வந்தான்னு சொன்னால் எதனா சாப்பிட்டு போங்கன்னு தான் சொல்லுவேன், எனக்கு மற்றவாளை பற்றி தெரியாது, நான் வந்தால் இப்படித்தான் உபச்சரிப்பேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. இந்த மற்றவாளை பற்றி தெரியாது நான் இப்படித்தான்னு சொல்லும்போது மாமியார் கிராஸ் பண்ணுறான்னா ஃபோனை வச்ச உடனே காத்துன்னு இருப்பா, அங்கேயே சோஃபாவில் உட்காந்துன்னு இருப்பா. நீ பேசினதெல்லாம் கொஞ்சம் நான் கேட்கணும்னு கேட்கலமா, அப்படி போச்சே காதில் விழுந்தது, நீ உபசரிப்பே வந்தவாளெல்லாம் டீ காப்பி எல்லாம் கேட்பே எல்லாம் நியாயம்தான், இந்த மற்றவாளெல்லாம் எப்படியோ தெரியாதுன்னு ஒன்று சொன்னியே, அது யாரை பற்றி சொன்னேன் இப்போ? எங்கள் யாராவது பற்றியா? நாங்கள் அப்படி தான் இருந்துட்டு இருக்கோமா? ஏன் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் விசாரிக்க தெரியாதா? நாங்கள் மாமியாரோட இப்படி ஆரம்பிச்சுட்டா அது அப்போ முடியவே முடியாதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் மாமியார் காலத்துலேன்னு ஒரு ஒரு வார்த்தையை போட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே அந்த கான்வர்சேஷன் அப்போ முடிய போகிறது இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஐயோ நான் உங்களை எங்கே சொன்னேன், நான் நான் உலகத்தை பற்றி பொதுவாக சொன்னேன், அது என்னம்மா நான் நுழையும் போது நீ பொதுவாக சொல்லுவே இப்படின்னு அர்த்தம் இல்லையோ? அந்த மாதிரி இந்த இடத்துல பாருங்க, மற்றவாளை பற்றி தெரியாது, உனக்கு வந்து நிகிரகம் பண்ணவே தெரியாது அப்படின்னா பெருமாள் கேட்டாராம். அவளை பார்த்து நாலு தடவை அழுத்தம் திருத்தமாக நான் பக்கத்தில் இருக்கிறச்சே உனக்கு பிடிச்சி தள்ள தெரியாது பிடிச்சி தள்ள தெரியாதுன்னா நான் என்னமோ வரவாளெல்லாம் பிடிச்சி தள்ளின்னு இருக்கா போல, நான் எனக்கு மட்டும் பிடிச்சி தள்ள தெரியுமான்னு அப்படின்னு பெருமாள் கேட்டார் பாருங்க. அப்ப நம்முடைய ஆச்சாரியர்கள் அழகா பதில் சொல்றா, பெருமானே அவளுக்கு மற்றவர்களை பிடித்து தள்ள தெரியாதுங்கிறது எத்தனை உண்மையோ, நீர் மற்றவாளை பிடித்து தள்ள தெரிந்தவராக இருக்கிறீருங்கிறதும் அத்தனை உண்மை அப்படின்னுட்டா. பெருமாளுடைய வாயை பொழந்துன்னு பார்க்கறாரு, என்ன போய் இப்படி சொல்லிட்டீங்களே, அவளை கொண்டாடணுங்கிறதுக்காக இதுதான் முறையா? ஒருத்தரை கொண்டாடி பேசணுங்கிறதுக்காக ஒருத்தர் அப்படியே அதல பாதாளத்தில் தள்ளுவீங்களா? உடனே பதில் சொன்ன ஆச்சாரியர்கள், பிடிச்சு தள்ள உனக்கு தெரியும்னு நாங்க சொல்லலப்பா, நீயே சுய வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறாய். நான் சொல்லியிருக்கேனா? எங்க சொல்லியிருக்கேன் காட்டும் பார்க்கலாம் அப்படின்னார் பெருமாள்.
இவா சொன்னா எழுநூறு ஸ்லோகம் பாடினா நிறைய பாடிட்டு அதுவே மறந்து போச்சு, இதில் நாம படிக்கணுங்கிறது நம்மள. எழுநூறு ஸ்லோகங்கள் கீதையில சொல்லியிருக்கார். எங்க நான் சொல்லியிருக்கேன் காட்டுங்கோன்னு பெருமாள் சொன்னாரோ இல்லையோ, இவா சொன்னா நீயே பாடிட்டு நீ மறந்துட்டையே. தானகம் த்விஷதஹா குரூரானு சம்சாரேஷு நராதமானு க்ஷிபாமி, க்ஷிபாமினா பிடிச்சு தள்ளுறேன்னு அர்த்தம். க்ஷிபாமி அஜஸ்ரமசுபானாசுரீஷ்வேவ யோனிஷு, இது கீதா ஸ்லோகம். எவ்வவர்களெல்லாம் என்னை விரோதிக்கிறார்களோ, காரணமில்லாமல் என்னை துவேஷிக்கிறார்களோ, என்னிடத்துல அன்பில்லாதிருக்கிறார்களோ, அன்னவர்களை திரும்ப திரும்ப சம்சார மண்டலத்திலே நான் தள்ளிக்கொண்டே இருப்பேன். அவர்களை ஆசுர யோனியிலே பிறக்கும்படி நான் சங்கல்பிக்கிறேன். அவர்களை திரும்ப திரும்ப ராட்சச கூட்டமா பிறக்க வைப்பேன், சம்சாரத்துல பிடிச்சு தள்ளிண்டே இருப்பேங்கிறார் கீதையிலே பகவான். இந்த ஸ்லோகத்தை பாதி ஆரம்பிக்கச்சேவே அவருக்கு நினைவு வந்துருத்தோ, ஐயோ இப்படி ஒன்று பேசி வச்சிருக்கோமா அப்படின்னு அப்பவே அவருக்கு நினைவுக்கு வந்துருத்து. அப்படியே கவிழ் தலையிட்டு இருந்தார், தலையை கவிழ்ந்துண்டு அப்படியே இருக்கார். சொல்லு, இந்த ஸ்லோகம் யார் சொன்னா சொல்லு அப்படின்னா பெருமாள், நான் தான் சொன்னேன், ஆனா அது துவேஷிக்கிறவாளை தான் சொன்னேன், நான் ஒன்று எல்லாரையும் பிடிச்சி தள்ளுவேன்னு ஒன்றும் சொல்லலையே. அப்ப ஆச்சாரியர்கள் என்ன சொல்றா, நீ எல்லாரையும் பிடிச்சி தள்ளுவேன்னு நாங்களும் சொல்லி உனக்கு பிடிச்சி தள்ள தெரியும் தான் சொன்னோம் நாங்க, நீ எல்லாரையும் தள்ளுறேன்னு நாங்களும் சொல்லலையே. ஆனா ஒண்ணு, நீ ராட்சசர்களை பிடித்து தள்ளுவேன்னு சொல்றாள் இல்லையோ, கெட்டவர்களை ராட்சச யோனியிலே தள்ளுவேன்னு சொல்றாயோ இல்லையோ, எங்க பிராட்டிக்கு அதுவும் பண்ண தெரியாது. கெட்டவர்கள் நல்லவர்கள் அதெல்லாம் அவ பார்க்கவே மாட்டா. பாபானாம் வா சுபானாம் வா வதார்ஹானாம் பிளவங்கம காரியம் கருணமாரியேன ந கஷ்டின் நாபராத்தியதி. இது சீதா பிராட்டியினுடைய ரொம்ப உயர்ந்த வாக்கியம், ரொம்ப ஆச்சரியமாக சாதிக்கிறாள். ராவணவதம் முடிஞ்சுடுத்து. ராவணவதம் முடிந்த பிற்பாடு அனுமனை ராமன் அழைத்தான். நீ நேர போ, நான் வெற்றி பெற்று விட்டேன், இதோ வந்து கொண்டிருக்கிறேன் என்று சீதைக்கு சொல்வாயாக அப்படின்னு அனுப்பினான். ஹனுமான் சந்தோஷத்தோட போனார். அவர் அங்க போன போது அங்க இருக்கிற அரக்கிகள் எல்லாம் சீதையை நன்கு நலிந்து கொண்டிருந்தார்கள். அவளை நல்லா நையப்புடைத்து கொண்டிருந்தார்கள். சில பேர் தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறா, சில பேர் கால்களை பிடிச்சி தர தரன்னு இழுக்கிறா, கைகளை பிடிச்சி இழுக்கிறார்கள். இந்த மாதிரி சீதையை தொந்தரவு பண்ணிட்டு இருந்தா. ராவணன் ஆசைக்கு இணங்கு இணங்கு அப்படின்னு சொல்லி சொல்லி மிரட்டின்னு இருந்தா. அங்க இருக்கிறவாளுக்கு ராவணவதம் ஆனது தெரியாது, அதுக்குள்ள இன்னும் செய்தி அங்கே வரவில்லை. இப்ப இதெல்லாம் அங்க இருக்கிறவ பண்ணிட்டு இருந்தாலும் இல்லையோ, பார்த்த உடனே ஹனுமானுக்கு துக்கம் பீறிட்டது, ரொம்ப கோபம் வந்துடுத்து. அவர் தாயார் இடத்துல கேட்கிறார், தாயே அனுமதி தானம் பண்ணுங்கோள், ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லுங்கோ, இத்தனை பேரையும் உள்ளங்கையில வச்சு சாறு பிசீரா போல நான் என்ன பிழியிறா போல மொத்த பேரையும் முடிச்சு விடுறேன்னார். இப்போ சீதைக்கு கோபம் வந்துடுத்து. ஹனுமானை பார்த்து சொல்றா, குரங்கே, நீ குரங்கா இருக்கிறதுனால இப்படி பேசினியா அப்படின்னு கேட்கிறாள். ஹனுமான் பார்த்தார், நான் ஒன்றும் தப்பா பேசலையே, தாயாரை நலிகின்றார்கள், அவர்களை முடிச்சுடுறேன்னு தானே சொன்னேன், இவளை காப்பாத்துறேன்னு தானே சொன்னேன்னால் சீதை அப்ப சொல்றா, உலகத்துல பாபம் செய்யாதவர்கள் யார் இருக்கிறார்கள் ஹனுமான்? எல்லாரும் தான் பாபம் பண்றா, அதுக்காக தண்டிச்சு விடுறேன், ஒழிச்சுடுறேன், முடிச்சு விடுறேன்னு அது ஒன்றுதான் வழியா? கருணையை நாம் காட்ட வேண்டும், அத்தனை பேரிடத்தும் கருணையோடு நாம் இருக்க வேண்டும், தீமை செய்தாருக்கும் நன்மையை செய்ய வேண்டும்னு ஹனுமானுக்கு போதிக்கிறாள். அப்ப அழகா வார்த்தை சொல்றா, ஹனுமான் எனக்கு சொல்லு, இவாள்லாம் ஏன் என்னை அடிக்கிறான்னு நீ யோசனை பண்ணி சொல்லு.
ஹனுமான் பார்த்தார், ஏன் அடிக்கிறான்னா அவர்கள் தலைவன் ராவணன் சொல்லிட்டு போயிருக்கான், இதெல்லாம் செஞ்சாதான் சம்பளம்னு சொல்லியிருப்பான், அதான் அடிக்கிறாய்வா, நீயே ஒத்துனுட்டியோ இல்லையோ, இதை பண்ணினாத்தான் சம்பளம் அப்படின்னு எஜமானர் சொல்லியிருக்கார், சொன்னதை செய்யறா இவா. உனக்கு ராமன் என்ன சொன்னார் அது கொஞ்சம் சொல்லு அப்படின்னு கேட்டா. ராமன் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ராவணவதம் ஆகிவிட்டது, நான் வெற்றி பெற்று விட்டேன், விரைவில் சீதையை அழைத்துச் செல்ல வருகிறேன் என்று நான் சொன்னதாகச் சொல் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். திரும்ப சொல்லுன்னு கேட்டா திரும்பவும் சொல்லி காண்பிச்சார். இந்த அரக்கிகளெல்லாம் அடிப்பது, கொல்வது, சாரா பிழிஞ்சுடுறது, இதெல்லாம் அவர் ஏதாவது சொன்னாரா? அதெல்லாம் அவர் ஒன்றும் சொல்லலை. வந்து பார்த்த உடனே எனக்கு ஆத்திரம் வந்துடுத்து, நான் கேட்டேன்னார். இப்ப சீத்தை கேட்டா பாருங்கோ, நீ ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்க, இங்க இருக்கிற அரக்கிகள் என்னையே அடிக்கிறான்னால் எஜமானனான ராவணனுடைய கட்டளை, அதனாலே அடிக்கிறார்கள்னு சொன்னாய். உனக்கு ராமன் என்ன சொன்னான்னு நான் கேட்டேன், நான் ஜெயிச்சுட்டேன் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னதாக நான் சொன்னதாக சொல் என்று அவர் சொல்லி அனுப்பியதாக நீ சொன்னாய். இந்த அரக்கிகளை அடிப்பதை பத்தி அவர் ஏதாவது சொன்னாரான்னு நான் கேட்டேன், அவர் சொல்லலை, நானா தான் கேட்டேன்னு நீ சொல்லிட்ட. இப்ப எனக்கு நீ பதில் சொல்லு, தலைவன் சொன்னதையே கேட்டு நடக்கிற இந்த அரக்கிகள் சிறந்தவர்களா, தலைவன் சொல்லாததை செய்ய முற்பட்ட நீ சிறந்தவனா? ஹனுமான் பார்த்தார், இதுன்னு ரொம்ப அநியாயமா போச்சு இது, இப்போ அரக்கிகளை விட நாம மோசமாகி போச்சா இப்போ? ஆனா பார்க்க போனால் ராமன் சொல்லாததை செய்ய நான் முற்பட்டேன், ராவணன் சொன்னதையே செய்து கொண்டிருக்கிறார்கள் அரக்கிகள், அவாதான் வசதியானவா போல் இருக்கு. அப்பதான் சீதை சொல்றா, அவா ஏதோ அவர்கள் தலைவன் சொன்னதை அவர்கள் சிரமேற்கொண்டு அந்த காரியத்தை செய்கிறார்கள். இப்ப ராவணன் வந்துட்டு செய்யாதேன்னா அவ நிறுத்துற போறா, ஏன்னா செய்யலைன்னா அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும், அதனால செய்தாக வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலே இருக்கிறார்கள். யாராயிருந்தாலும் நாம் ரட்சிக்க வேண்டும் ஹனுமன், அதுதான் நாம செய்யற வேலையா இருக்கணும். மற்றவர்களுக்காக நம்ம ஸ்வபாவத்தை நாம ஏன் மாத்திக்கணும்? அடிப்பதும் உதைப்பதும் அவர்களுடைய ஸ்வபாவம்னு சொன்னால் அந்த ஸ்வபாவத்தை நாமும் எடுத்துக்கொள்ள வேண்டும்னு அவசியம் கிடையாதே. அவர்கள் இயல்புப்படி அவர்கள் நடக்கிறார்களா, நம்ம இயல்புப்படி நாம நடக்க வேண்டும். இதைத்தான் தெரிஞ்சுக்கணும். அதைத்தான் நித்தியம் அஜ்ஞாத நிகிரகை. அவளுக்கு ஒரு விதத்துல ஒரு அறிவின்மை இருக்கு, யாரையும் பிடிச்சு தள்ள தெரியாதுங்கிறது தாயாருடைய பெரிய பலம். இது தாயாருடைய பெரிய பலம்ங்கிறத விட நமக்கு பெரிய புகழ், நமக்கு பெரிய பலம். ஏன்னா முதல்ல அவகிட்ட தான் போகணும். அவகிட்ட போயிட்டு பகவான் இடத்துல நாம போனோம்னு சொன்னால்தான் நமக்கு எந்த காரியமும் நடக்கும். ஏவம் யதா ஜெகத்ஸ்வாமி தேவதேவோ ஜனார்தனஹ அவதாரம் கரோ கரோத்யேஷா ததா ஸ்ரீஸ்தத் சகாயினி. எவ்வப்பொழு ஸ்ரீ விஷ்ணு புராணம் சொல்றது, எவ்வப்பொழுதெல்லாம் பகவான் தோன்றுகிறாரோ அப்போதெல்லாம் பிராட்டியும் உடன் வருகிறாள். ராகவத்வே அபவத்து சீதா. அவன் ராமனாக வந்தால் தான் சீதையாக வருகிறாள், அவன் கண்ணனாக வந்தால் தான் ருக்மிணி பிராட்டியாக வருகிறாள். இப்படி ஓரோரு அவதாரத்திலும் வந்து அவன் தர்மத்தை அவன் சரிவரச் செய்வதற்கு தான் உதவிகரமாக இருக்கிறாள். திரும்ப இந்த வார்த்தையை சொல்றேன், அவனுடைய தர்மத்தை அறத்தை பெருமான் செய்வதற்கு துணை புரிபவளாக பிராட்டி இருக்கிறாள். சரி, அவனுடைய தர்மம் எதுன்னு ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. அவனுடைய அறம் எது?
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்லோகம் சொல்றேன். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு ஸ்லோகம் இருக்கு. மூன்று காரணங்களுக்காக நான் பிறக்கிறேன் அர்ஜுனா. முதல்ல சாது பரித்ராணம், நல்லவர்களை ரட்சித்தல்ங்கிறது முதற் காரணம். அதற்கு மேலே தீயவர்களை முடித்தல்ங்கிறது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னா, மூணாவது காரணம் தர்மத்தை நிலைநாட்டுகை, அறத்தை நிலைநாட்டுகை. இது தெரிஞ்சுட்டீங்களா? இப்ப தர்மம்னா எதுன்னு கேள்வி வந்தது. அடியவர்களை ரட்சித்திடுகையே மேலான தர்மம், அதுதான் பெருமானுடைய பெரிய அறம். அடியவர்களை காப்பாற்றிடுகை, ரட்சித்திடுகை, அதைத்தான் பெரிய தர்மமா நினைச்சுட்டு இருக்கார். தர்மோ விக்கிரகவான் சர்வாவஸ்த சகிருத் பிரபன்ன ஜனதா சம்ரக்ஷணைக்க விரதி தர்மோ விக்கிரகவான். சரணாகத பரித்ராணம்ங்கிறது இருக்கு பாருங்கோ, சரணாகதர்களை காப்பாற்றுகை, அதுதான் மேலான தர்மம். அந்த தர்மம், அந்த அறம்ங்கிறது இருக்கே, அது பிராட்டியினுடைய சகயோகம் இல்லாமல் நடக்காது. பத்து நிமிஷம் இருக்கு, அதனால இன்னும் நல்லா கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோங்க. நல்ல விஷயங்களை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஏன்னு சொல்றேன், இப்ப இல்லறம் இல்லறம்னு சொல்றோமா? இல்லறம்னா என்ன? கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தர்மங்களை அனுஷ்டிப்பது, அதைத்தான் இல்லறம்ங்கிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து அனுஷ்டிக்கப்பட வேண்டிய தர்மங்கள், அதை சேர்ந்து செய்வதாலே இல்லறம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப எந்த காரியத்தை, நற்காரியங்களை நாம் செய்தாலும் கூட பத்னிங்கிறவள் அவள் உடன் நிற்க வேண்டும். பத்னிக்கு பத்னின்னு எப்ப பேருன்னா, நீங்கள் யாகாதிகளை செய்யும் போது, யாகம் முதலானவற்றை செய்யும் போது அவள் பக்கத்திலே நிற்கிறாள் பாருங்கோ, அந்த நிலைமையிலே அவளுக்கு பத்னின்னு பேரு. அப்ப மற்ற நிலைகள்ல மற்ற நிலைகள்ல ஜாயான்னு பேர் வச்சிருக்கா. இன்னும் பல பெயர்கள் உண்டு, தாரான்னு சொல்லுவார்கள். அப்ப இந்த பெயர்கள் எல்லாம் மனைவிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். ஆனா மனைவிக்கு பத்னின்னு எப்ப பேருன்னால், யாகாதி காரியங்களை யஜ்ஞாதி காரியங்களை நாம பண்ணும்போது பக்கத்துல நிற்கா நிற்கிறாளோ இல்லையோ, அந்த நிலைமையிலே அந்த சந்தர்ப்பத்திலே அவள் பத்னி என்று அறியப்படுகிறாள். அப்ப இல்லறத்தை ஒருவன் சரிவர அனுஷ்டிப்பதற்கு மனைவிங்கிறவள் இன்றியமையாதவள் ஆகிறாள். இதை சாஸ்திரங்கள்லாம் சொல்றது, இதை மனசுல வச்சுக்கோங்க. அப்ப அறத்தை அனுஷ்டிப்பதற்கு பக்கத்திலே மனைவி தேவை. பகவானுடைய அறம் எது? அடியவர்களை ரட்சிப்பது, அதுதான் அறம்னு சொன்னேன். அந்த அறத்தை பெருமான் செய்வதற்கு பிராட்டியினுடைய சகயோகம்ங்கிறது முக்கியமானதா இருக்கு. அவளுடைய தேவை, அவள் உடன் நின்றால் மட்டுமே அந்த அறத்தை சரிவரச் செய்பவனாக பகவான் ஆகிறான். இப்ப வாமனாவதாரத்தை பத்தி ரெண்டு இடங்கள்ல நாம பார்த்தோம் இல்லையோ. ஓங்கி உலகளந்த உத்தமன் பாடினாள், அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பருகோமான் பாடினாள். அப்ப ரெண்டு இடம் பார்த்தோம். வாமனாவதாரம் பகவான் ஒரு குரலாக வந்தார். ஒரு சின்ன பிள்ளையா பிரம்மச்சாரியாத்தான் பகவான் வந்தார். அவர் கிளம்புறச்சே தாயார்கிட்ட நான் போயிட்டு வரேன்னார். தாயார் சொன்ன, எங்க போறீங்க? அவதாரம் பண்ண போறேன். என்னை விட்டுட்டு போறீங்க? எப்பயும் நானும் தானே கூட வருவேன். ஸ்ரீ விஷ்ணு புராணத்தெல்லாம் சொல்லியிருக்காருன்னு இப்பத்தானே உபன்யாசகர் பிரமாணம் எல்லாம் சொன்னாரே, பகவான் பிறக்கும் போதெல்லாம் அவளும் பிறக்கிறாள் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு, என்னை விட்டுட்டு எப்படி போவீங்கோ? பெருமாள் சொன்னார், ஐயோ நான் பிரம்மச்சாரியா போயிட்டு இருக்கேன், உன்னை அழைச்சிட்டு போய் நான் பிரம்மச்சாரினா உலகம் சிரிக்காதா?
பொண்டாட்டியை காண்பிச்சுட்டு நான் தான் பிரம்மச்சாரின்னா உலகம் என்னை ஏளனமா பேசாதா, உன்னை அழைச்சிட்டு போக முடியாது. பிராட்டி ஒரு கேள்வி கேட்கட்டுமான்னா, என்ன என்ன பெருமாள், நீ எதற்காக போகிறாய்? அடியவர்களை ரட்சிப்பதற்காக போகிறேன். உடனே ஒரு நமுட்டு சிரிப்பு சிரிச்சுட்டா பிராட்டி. ஏன்னு கேட்டார் பெருமாள், நான் கூட வரலைன்னா உன்னால் அதெல்லாம் செய்யவே முடியாது, நான் கூட வந்தாத்தான் அடியவர்களை உன்னாலே ரட்சிக்கவே முடியும். இது உனக்கு தெரியாததா, நீ அறியாததா, ஏன் இப்படி நடந்துக்கிற? நான் கூட வந்தாத்தான் உன்னால் அடியவர்களை ரட்சிக்க முடியும். பெருமானும் சிந்தித்து பார்த்தார், நீ சொல்றது வாஸ்தவம்தான், ஆனால் நான் இப்போ பிரம்மச்சாரியா போறதுன்னு முடிவெடுத்துட்டு அந்த ஒப்பனையெல்லாம் பண்ணிட்டு தயாரா இருக்கேன், உன்னை எப்படி அழிச்சுன்னு போகிறது? பூணூல் கூட பார், இப்போ நான் ஒரு இழை ஒன்று தான் போட்டுருக்கேன், ரெண்டாவது போட்டுக்கல, எல்லாம் இதுக்கு மேலே தயார் பண்ணிட்டுன்னா நாழிகை ஆயிடாதா அப்படின்னா, அதெல்லாம் நீ கவலைப்படாத, நான் உன்னுடைய திருமார்பிலே நான் ஏறி வீற்றிக் கொள்ளுகிறேன், வீற்றிருந்து விடுகிறேன், நீ என்னை மறைச்சுண்டு போடுன்னா பிராட்டி. அப்ப பிராட்டி பெருமானுடைய திருமார்பிலே வீத்திருந்தாள் கிருஷ்ணாஜினத்தினாலே. இந்த பாகவதம் அழகா சொல்றது, மான் தோலை எடுத்துண்டு அதை அந்த யோக வேஷ்டி போட்டுக்கிறா போல போட்டுண்டு உள்ளுக்குள்ளே உறைபவளான பிராட்டியை மறைத்து கொண்டு பெருமான் போனான். உங்ககிட்ட சில பேர்கிட்ட கீதா பிரசனுடைய புஸ்தகங்கள்லாம் இருக்கும். அதுல வாமனாவதார பெருமாள் போட்டோன்னு போட்டிருப்பா பாருங்க, அத்தனை அழகா போட்டிருப்பா. ஒரு சின்ன பிள்ளை கொடையை பிடிச்சிட்டு ரொம்ப அழகா வாமனமூர்த்தி சேவை சாதிப்பார். அதுல அவருடைய திருமார்பில் பார்த்தா நல்லா மாந்தோலால அழகா உத்தரியத்தை மேல போட்டுண்டா போல, உத்தரியம்னா இந்த உபவஸ்திரம் இருக்கே, இதை எடுத்து மேல போட்டுண்டா எப்படி இருக்குமோ அதை போல பகவான் சேவை சாதிக்கிறார். அங்கணம் எதற்காக அப்படி போட்டுக்கொண்டார்னால் உள்ளுக்குள்ளே இருக்கிற பிராட்டியை மறைப்பதற்காக. அப்படி ஓரோரு அவதாரத்திலும் உடன் வரவே செய்கிறாள், அவள் கூட வரவே செய்கிறாள். அப்பத்தான் பிராட்டி சொன்னா, நான் கூட வந்தாத்தான் நீர் ரட்சிப்பீரே ஒழிய நான் கூட இல்லைன்னு சொன்னால் ஒருத்தரையும் நீர் ரட்சிக்கவே மாட்டீர். பிள்ளைலோகாச்சாரியர் ரொம்ப அழகா சாதிக்கிறார். குளிர்ந்த திருவுள்ளத்திலே சீற்றம் பிறந்தால் நீரிலே நெருப்பு கிளறுமா போலே குளிர்ந்த திருவுள்ளத்திலே சீற்றம் பிறந்தால் பொறுப்பது இவளுக்காகங்கிறார். பகவான் கருணையே வடிவெடுத்தவன் தான், அவனை போல ஒரு தயாளன் பார்க்க முடியாதுதான். ஆனா நம்மிடத்துல சீரும் அளவிற்கு நாம பாபங்களை பண்ணி வச்சிருக்கோம். அவருடைய தயை, அந்த கருணை எல்லாம் அது வெளிப்படாதவாறு, வெளிப்படாத வகையில் நம்முடைய பாபங்கள் அமைந்திருக்கின்றன. அதனால பகவானுக்கு அப்பப்போ கோபம் வருதோ இல்லையோ, அப்ப நீரிலே நெருப்பு கிளறுமா போலே அவன் திருவுள்ளத்திலே சீத்தம் பிறந்தால் பொறுப்பது இவளுக்காக. என்ன இவ பார்த்து சொல்லுவலாம், அண்ணா அவர்கிட்ட அப்படிலாம் கோச்சுக்காதீங்க, என்ன இருந்தாலும் நம்ம குழந்தை, நம்ம குழந்தைன்னா நாமளே கோச்சுன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும், எங்க போகும், அதுக்குன்னு யார் இருக்கா? இதெல்லாம் வீட்டுக்கு வீடு நடக்கிற சமாச்சாரம் தானே. ஒரு குழந்தைகள் தப்பு பண்ணி கொடுத்தனா அப்பா ரொம்ப அப்படியே கோபப்பட்டுடுவார், அம்மா வந்து சாந்தப்படுத்துறா, சரி பண்ண முடியுமான்னு பார்ப்போம், மேலே என்ன செய்ய முடியும்னு பார்க்கலாம். அவ்வளோ தூரம் போவானே. ஒரு குழந்தைக்கு ஒரு சைக்கிள் வேணும்னா முதல்ல போய் அப்பா அம்மா இடத்துல போய் கேட்டா, அவர் தான் கீழே சொன்னேனே, ஒர்க் டென்ஷன் ஒர்க் லோடு எல்லாம் இருக்கும் இல்லையோ, அவருக்கு வள்ளுன்னு விழுவார்.
வேற வேலையில் போய் படுறா முதல்ல, நீ நான் படித்து நல்ல மார்க் வாங்க பாரு, வந்துட்டான் சைக்கிளை வாங்கி கொடு, அதை வாங்கி எல்லாம் எப்போ வாங்கி தரணும்னு எங்களுக்கு தெரியும்னா அந்த குழந்தை அப்படியே தன்னுடைய உதட்டையெல்லாம் பிதுக்கிண்டு அதை அப்படி குவிச்சு வச்சுண்டு ஓன்னு அழற நிலைமைக்கு போயிட்டு அப்பா கிட்ட போய் கேட்டேன் அப்பா அப்படின்னு அழுதுண்டு அம்மா கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லும் இல்லையோ, அம்மா சொல்லுவா நீ அங்கே போய் ஏன் கேட்ட, அதுதான் வள்ளு வள்ளுன்னு விழறது இல்லையோ, ஏன் அங்கே போய் முதல்ல ஏன் போய் கேட்பானே, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கூடாதாடா கண்ணா, எனக்கு தெரியும் அவரிடத்துல எப்போது பேச வேண்டும் என்று, நான் அவரிடத்திலே பேசி உனக்கு தேவையானதை பெற்றுத் தருவதற்கு தயாராக இருக்கும்போது நீ என்கிட்ட ஏன் வந்து சொல்லலை, அம்மா நீ ஏன் வாங்கி கொடுத்துருவியாமா அப்படின்னு கேட்டது குழந்தை. நானே வாங்கி தரமாட்டேன், நான் அவர்கிட்ட சொல்லுவேன், அவர் வாங்கி தருவார், அவர் வாங்கி தர போகிறது அவர் தான், ஆனால் என்னாலே அவர் வாங்கி தருவார், நீ கவலையே படாதே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் சாப்பாடு பரிமாறிண்டே இருக்கா, சாப்பாடு பரிமாறிண்டே இருக்குச்சு. அவர் சொல்கிறார், உன்ன மாதிரி ஒருத்தராலையும் குழம்பு பண்ணவே முடியாது, இந்த குழம்புக்கே நான் அவனை தோற்று போயிட்டேன் உங்ககிட்ட அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்னா, நல்லா சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுக்கட்டுமா, இன்னும் கொஞ்சம் சாதம் பிசைஞ்சுக்கோங்க, ரொம்ப குறவா இருக்கா போல் இருக்கே அப்படின்னுவா. அவருக்கு அப்பவே புரிஞ்சுவிடும் கொஞ்சம், ஓஹோ இத்தனை பரிவோடு இருக்கான்னா என்னமோ கேட்க போறா மேலே அப்படின்னு தெரிஞ்சுட்டு இருப்பார். அது ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாதுன்னு அவருக்கு கவலை. அவங்க மெதுவாக ஆரம்பிப்பா, ஒன்றும் இல்லை குழந்தை ரொம்ப நாளாக சைக்கிள் கேட்டுன்னு இருக்கோ இல்லையோ, நீங்கள் என்ன சொன்னீங்க பத்தாவது பாஸ் பண்ணால் வாங்கி தரேன்னு கூட சொல்லியாச்சு, அது பத்தாவது நல்ல மதிப்பெண், என்ன நல்ல மதிப்பெண், நான் என்ன சொன்னால் அவன் என்ன வாங்கி வந்திருக்கான், இன்னமும் நல்ல மதிப்பெண் வேற அதை சொல்றீங்கன்னா எத்தனை பேர் ஃபெயில் ஆயிருக்கா தெரியுமா, குழந்தை பாஸ் பண்ணி கொடுத்து அந்த அளவுக்கு சந்தோஷம். டென்த்து தானே, டுவெல்த்தில் நல்லா படிக்கிறேன்னு சொல்லியிருக்கான், டியூஷன்லாம் விடாத போயிட்டு இருக்கான்னா, சரி என்ன கேட்டால் சைக்கிள் தானே, நீ வேற எவ்வளோ சொல்லிட்ட, அந்த குழம்பு இன்னும் கொஞ்சம் குத்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. இப்போ குத்து ஊற்று இதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போ எங்கள் பக்கத்துலலாம் குத்து, காஞ்சிபுரம் பக்கம்லாம் போனால் நெய் குத்துன்னுவோம். அங்கேருந்து விழுப்புரம் தாண்டி இருக்கிற வள்ளம் வந்தான்னு வச்சுக்கோங்க, இவன் என்ன நெய்யை குத்து குத்துங்கிறாதுன்னு நெய் எடுத்து ஓங்கி குத்தணுமான்னு நினச்சிப்பா. அது ஊற்றுதல்ங்கிறது அதை குத்துறதுன்னு அது எப்படி வந்ததோ தெரியாது. கொஞ்சம் நெய் குத்தக்கூடாதா, கொஞ்சம் குழம்பு குத்து, கொஞ்சம் சாற்றமது குத்து அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அது சரியா தப்பாங்கிறது இருக்கட்டும், அதுக்காக சொன்னேன். இப்போ நெய் ஊற்றுங்கிறா போல, அப்போ அந்த குழம்பு இன்னும் கொஞ்சம் ஊற்று அப்படிங்கிறார் அவர். அது சாட்டுண்டே வாங்கி தரேன்னு சொல்லு, இந்த மாதம் சம்பளம் வந்துவிட்டோம், முதல்ல அன்றைக்கே கடைக்கு போகிறோம், வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லு. அப்போ ஒரு சைக்கிள் வாங்கணும்னாலே அம்மா சொன்னாதான் அப்பா வாங்கி கொடுக்குறாருனால் அத்தனை பெரிய மோட்சம். அதை நேராக போய் நான் பகவான் இடத்துல போய் கேட்டுட்டேன்னா நான் சொன்ன மார்க்கை நீ எடுத்தியான்னு அவர் கேட்பார். நீ எடுக்கலையே, நிறைய அபராதங்களை தொடர்ச்சியாக நீ பாபங்களை தானே செஞ்சுட்டு இருக்க, இந்த பிறவி உனக்கு ஏன் கொடுக்கப்பட்டது தெரியுமா? செய்த பிழைகளுக்கு நீ கழுவாய் தேடுவாய்ன்னு நான் பார்த்தேன்னா நீ இன்னும் புதுசாக பல பாபங்களை செஞ்சுட்டு இருக்க, இன்னும் நிறைய பாபங்களை நீ புதுசாக சேர்த்துட்டு இருக்க, அதனால நான் உனக்கு கிருபை செய்ய போவதில்லைன்னு அவர் சொல்லிட்டார்னால் குளிர்ந்த திருவுள்ளத்திலே அந்த சீற்றம் பிறந்தால் பொறுப்பது இவளுக்காக. அப்ப இவ போய் நையான் நையான்னு ஆரம்பிச்சுடுவா. தாயார் இருக்கா பாருங்க, விடவே மாட்டாளாம். நம்மிடத்திலே அவர் அனுகிரகம் செய்கிற வரையிலும் பெருமான தொந்தரவு பண்றதை விடவே மாட்டா. பரவாயில்ல பண்ணிவிடுவோம்னா, பாவண்ணா வந்திருக்குண்ணா, குழந்தை இன்னைக்கு வந்திருக்கு, அதெல்லாம் மாட்டேன்னா இன்னைக்கு விட்டுட்டா இனிமேல் வரவே மாட்டான், நீ தான் அழுவ, அப்புறம் அன்னைக்கே வந்தான், அன்னைக்கே அனுகிரகம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நீ கஷ்டப்படுவே அப்படின்னு அவனை தொந்தரவு பண்ணி தொண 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 தொணன்னு பேசி பெருமான் நம்மிடத்துல அனுகிரகிப்பவனாக அவனை செய்வதுங்கிறது அது தாயாருடைய பணியாக இருக்கிறது. அதனால தான் இந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது இந்த திருப்பாவை பாசுரங்கள் பாருங்க. உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் அப்படின்னு நப்பின்னை பிராட்டியை எழுப்புகிறார்கள். முதல்ல நந்தகோபாலன் மருமகளேன்னு மட்டும்தான் கூப்பிட்டாளாம். அவ புரிஞ்சுக்கல, எழுந்துக்கல. ஏன் எழுந்துக்கலைன்னா இவ யோசனை பண்ணி பார்த்தா, இந்த ஊர்ல இருக்கிறவ மொத்த பேருமே நந்தகோபாலன் மருமகள்கள் தான். நம்ம பேர் சொல்லாத சொன்னோன்னா எல்லாம் என்ன நினைச்சுப்பா, அவளை கூப்பிட்டுருப்பா இவளை கூப்பிட்டுருப்பான்னு விட்டுடுவா. அதனால நப்பின்னாய் கந்தங்கமிழும் குழலி கடதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவிப்பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்பது பதினெட்டாம் பாட்டு. பத்தொன்பதாம் பாட்டு இன்றைய தினத்து பாசுரம் இருக்கே, திரும்பவும் நப்பின்னை பிராட்டியின் இடத்துல பிரார்த்தனை. ஏன் அப்படின்னா இதுல ஒரு சங்கத்தி இருக்கு. இந்த பதினெட்டாம் பாட்டு முடிஞ்சு இந்த பத்தொன்பதாம் பாட்டு இருக்கே, இப்போ என்ன பண்ணினார்கள், நப்பின்னை பிராட்டியை பதினெட்டாம் பாட்டுல போய் பிரார்த்தனை பண்ணினா. உடனே அவ கதவை திறந்துன்னு தோ வரேன்னு வரத்துக்கு வந்தாளாம். பகவான் பார்த்தாராம், ஒன்னும் போக வேண்டாம், என் பக்தர்கள் அவர்கள், நீ ஏன் போற அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துருக்கார். அவ என்ன சொன்னா, உன் பக்தர்கள்னு நீ நினைச்சிருந்தியானா அம்பரமூடரு தோங்கி உலர்ந்த உம்பரு கோமானேன்னு பதினேழாம் பாட்டுல கூப்பிட்டாளே, அப்ப ஏன் நீ இங்க ஓடி வந்த, நீ அங்கதானே அவர்கள்கிட்ட தானே போயிருக்கணும், இப்ப என்ன கூட்டா நான் தான் போவேன் அப்படின்னு தாயார் சொல்றார். பெருமாள் சொல்றார், என் பக்தர்களை நான் தான் ரட்சிப்பேன், நீ போய் கதவெல்லாம் திறக்கக்கூடாது அப்படின்னு பெருமாள் சொல்றார். வெள்ளேர்ந்து பார்த்தா முதல்ல ரொம்ப சந்தோஷமா இருந்துதான். பாத்தியா நம்மளை காப்பாத்துறதுக்கு நான் நீன்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தா. கொஞ்ச நாள்ல உண்மை தெரிஞ்சு போச்சு, ஓஹோ ரெண்டு பேருமே வருதா இல்லை. இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுண்டு கடைசியில ரெண்டு பேருமே வரல. அதுக்குள்ள பெருமாள் என்ன பண்ணிவிட்டார், தாயாரை கொண்டு போய் அணையிலே தள்ளினார். தான் மேல அப்படியே சாஞ்சு விட்டாராம். அவளுடைய திருமார்பின் மேல தன்னுடைய தலையை வச்சுன்னு நல்லா அழுத்தமா சாஞ்சு விட்டு, நீ எப்படி இப்ப போற நான் பாக்குறேன்னு படுத்துட்டு இருக்கார். அவளும் பெருமானோட சேர்ந்திருக்கிற அந்த அனுபவத்திலே மயங்கியவளாய் தன்னை பறிகொடுத்தவளாய், நீ விடு என்ன, நான் போகணும், அங்க வெளியில காத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாளே தவிர எழுந்து கொள்ள முயற்சி செய்தாளாக தெரியவில்லை. இவாளுக்கு புரிஞ்சு போச்சு, ஓஹோ இது ரெண்டும் சேர்ந்து அனுகிரகிப்பதற்கு ஓடி வருமா போல பாசாங்கு பண்ணிட்டு அவ ரெண்டு பேரும் உள்ள ஏகாந்தமாக சுகானுபவம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சுட்டு ரெண்டு பேரையும் பிரார்த்திக்கிற பாசுரம் இன்றைய பாசுரம். அதுக்கு மேல நாளை முப்பத்து மூவருங்கிற பாசுரம் இருக்கிறதே, அதிலும் ரெண்டு பேரிடத்துலையும் பிரார்த்தனையை வைக்கிறார்கள். இந்த பாசுரங்களுடைய தாத்பரியாம்சங்களை நாளை நாளை மறுநாள் அனுபவிக்க பிராப்தம். அனைவரும் வந்திருந்து நடத்தி தர பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய பாசுரத்தை அனைவரும் சேர்ந்து அனுசந்தித்து இன்றைய உபன்யாச நிகழ்ச்சியினை நிறைவு செய்ய வேண்டுகிறேன். குத்து விளக்கிரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலரு பூங்குழல் நப்பின்ன கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்வா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாத்தகில்லாயால் தத்துவமன்னு தகவேலோர் எம்பாவாய். ஸ்ரீமத்தியை கோதாயை நம. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.